வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Swaraj 744 FE tractor plus Sonalika rotavator சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2019 மாடல், 11வது மாதம் வந்து எடுத்திருக்காங்க. 2020இல் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 48 HP வரும். செகண்ட் ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங், டியூவல் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேரோடின வண்டி தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் பம்பரும் இருக்குது. TN 58 registration. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா சோனாலிக்கா 36 பிளேடு ரொட்டாவேட்டருங்க. 2023 மாடல். வெறும் 150 மணி நேரம் தான் ரொட்டாவேட்டர் பயன்படுத்தி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 75%க்கு மேலே தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் ப்ளஸ் ரொட்டாவேட்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் ப்ளஸ் ரொட்டாவேட்டருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 6 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Swaraj 744 FE tractor plus ரொட்டாவேட்டரோடு கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.